JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள்.
மறைந்த முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆர் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சையில் உள்ள எம்.ஜி.ஆர் முழு உருவ சிலைக்கு அதிமுக, அமமுக, ஓபிஎஸ் அணியினர் தனித்தனியாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதிமுக நிறுவனரும் முன்னாள் முதல்வருமான எம்.ஜி.ஆர் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தஞ்சை ரயில் நிலையம் அருகில் உள்ள எம்.ஜி.ஆர் முழு உருவ சிலைக்கு அதிமுகவினர் மாவட்ட செயலாளர் மா. சேகர் தலைமையில் பேரணியாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி எம்.ஜி.ஆர் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். அதிமுகவினர் தொடர்ந்து ஓபிஎஸ் அணியினர் பேரணியாக வந்து எம்.ஜி.ஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவர்களை அடுத்து அமமுகவினர் தலைமை தபால் நிலையத்திலிருந்து பேரணியாக வந்து எம்.ஜி.ஆர் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். JANASAKTHI KURAL செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.
இங்கிட்டு வாண்ணே.